அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இந்திய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். டொமினிக்கன் குடியரசின் கேளிக்கை விடுதியில் இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை கணிசமாக அதிகரிப்பு. மாகாண கவர்னரும் உயிரிழப்பு. கரீபியன் தீவு நாடான டொமினிக்கன் குடியரசு நாட்டின் சாண்டோ டொமிங்கோவில் பிரபல இரவு கேளிக்கை விடுதியான ஜெட் செட் எனும் விடுதி அமைந்துள்ளது. இந்த விடுதிக்கு உள்ளூரை சேர்ந்தவர்கள் மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்து சுற்றுலா பயணிகளும் அதிகளவில் வருவது வழக்கமாக உள்ளது. நேற்று முன்தினம் இரவு அந்த விடுதியில் இசை கச்சேரி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் ஏராளமானோர் அங்கு கூடினர். அரசியல் பிரமுகர்கள், பேஸ்பால் விளையாட்டு வீரர்கள் உட்பட பிரபலமானவர்கள் மற்றும் பொதுமக்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். நேற்று அதிகாலையில் இசை நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த போது பொதுமக்கள் இசை நிகழ்ச்சியில் திளைத்துக் கொண்டிருந்த போது திடீரென விடுதியின் மேற்கூரை பயங்கர சத்தத்துடன் இடிந்து வீழ்ந்தது. இதனால் பலர் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டார்கள். தகவலறிந்து விரைந்து வந்த மீட்புப் படையினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இடிபாடுகளில் சிக்கி பலத்த காயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்தார்கள். இடிபாடுகளில் சிக்கியிருந்த பலர் கடுமையான பாதிப்புகளுக்கு உள்ளானதால் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து விட்டார்கள். மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டவர்களும் கடுமையான காயங்களுடன் ஆபத்தான நிலையில் உள்ளார்கள். நேற்றைய நிலவரப்படி இந்த உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அறுபத்தி ஆறாக இருந்தாலும் தற்போது உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்றி பதிமூன்றாக உயர்வடைந்துள்ளது. மீட்புப் பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் சூழ்நிலையில் மேலும் சிலரின் உடல்களும் கூரையின் இடிபாடுகளுக்குள் இருந்து மீட்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதனால் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. இறந்தவர்களில் மாண்டே கிறிஸ்டி எனப்படும் மாகாண கவர்னர் நெல்சி குரூஸ் அவர்களும் உயிரிழந்துள்ளார். முன்னாள் மேஜர் லீக் பேஸ்பால் வீரருமான ஆக்டேவியா போட்டல் வயது ஐம்பத்தி ஓரு ஆகியோரும் உயிரிழந்திருப்பதுடன் இசை கச்சேரியில் பங்கேற்ற முக்கிய இசைக்கலைஞர்கள் பலரும் உயிரிழந்திருப்பதாக டொமினிக்கன் குடியரசு மக்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த விபத்து சம்பவம் டொமினிக்கன் குடியரசில் மட்டுமல்ல, அந்த பிராந்தியத்தை சுற்றியிருக்கும் அனைத்து நாடுகளிலும் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. ஆஸ்திரேலியாவில் புதிய நோய் பரவலினால் சுகாதார அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவின் நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்தில் பரவும் நிமோனியா வகை நோயினால் அந்நாட்டு அரசு சுகாதார அவசர நிலையை பிரகடனப்படுத்தியுள்ளது. நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்தில் புதிதாக ஐந்து பேருக்கு லெகேஜினைரைஸ் எனும் நோயின் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மாநில சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. மேலும் அவர்களில் ஐந்து பேரும் சிட்னியின் மத்திய வர்த்தக மாவட்டத்திற்கு சென்று திரும்பியதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் அனைவருக்கும் கடந்த மார்ச் முப்பது முதல் ஏப்ரல் நான்கு வரையிலான காலகட்டத்தில் இந்த நோய்க்கான அறிகுறிகள் தென்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த தொற்று பரவியதற்கான மூல காரணம் என்னவென்று தெரியவராத நிலையில் அதனை கண்டுபிடிக்கும் முயற்சியில் அந்நாட்டு அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளார்கள்.
முன்னதாக லெகியோனரிஸ் என்பது லெகியோனெல்லா எனும் நன்னீரில் வாழும் பாக்டீரியாவினால் ஏற்படும் ஒரு கொடூரமான தொற்று நோயாகும். இந்த வகையான நிமோனியா காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டவர்களின் உடல்நிலை சில வேளைகளில் மிக பாரதூரமான நிலைக்கு சென்றுவிடும். இந்த பாக்டீரியாக்கள் மனித உடம்பினுள் சென்ற இரண்டு முதல் பத்து நாட்களுக்குள் தலைவலி, காய்ச்சல் மற்றும் இருமல் போன்ற அறிகுறிகளை வெளிக்காட்ட துவங்கும் என மருத்துவ நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். மேலும் காற்றில் பரவும் இந்நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஐந்து முதல் பன்னிரண்டு சதவீதம் உயிரிழக்கும் அபாயம் உள்ளதெனவும், நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவர்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டு அதற்கு முறையான சிகிச்சை அளிக்கவில்லை என்றால் எண்பது சதவீதம் வரையில் அவர்கள் உயிரிழக்கும் அபாயம் உள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ள சூழ்நிலையில் இந்த நோய் தொற்று பரவியதை அடுத்து ஆஸ்திரேலியா முழுவதும் அவசர சுகாதார நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் ரோந்து பணியில் ஈடுபட்ட போலீஸ் வாகனத்தின் மீது மர்ம நபர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் மூன்று போலீசார் கொல்லப்பட்டார்கள். பலுசிஸ்தான் தலைநகர் கோட்டாவின் சரியா பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த காவல் வாகனத்தின் மீது முகமூடி அணிந்த மர்ம நபர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் போலீஸ் இன்ஸ்பெக்டர் உட்பட மூன்று காவலர்கள் கொல்லப்பட்டார்கள். இந்த தாக்குதலில் அவர்களது வாகனத்தில் அமர்ந்திருந்த போலீஸ் உயரதிகாரி ஒருவர் உட்பட இரண்டு பேர் படுகாயமடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. முன்னதாக மாகாணத்தின் நோஷ்கி பகுதியில் நேற்று பாதுகாப்பு படை வீரர் ஒருவர் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டார். சமீபத்தில் பாகிஸ்தான் படையினர் மீதான கெரில்லா பணி தாக்குதல்கள் மிகப்பெரிய அளவில் பலுசிஸ்தான் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் அதிகரித்துள்ளது. இந்த சூழலில் பலூச் கிளர்ச்சியாளர்கள் பாகிஸ்தான் அதிகாரிகளின் மீது தாக்குதல் நடத்துவதுடன் அந்நாட்டின் வளமிக்க பலுசிஸ்தான் மாகாணத்தில் மேற்கொள்ளப்படும் சுமார் அறுபது பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்பிலான சீனா பாகிஸ்தான் திட்டங்களை குறிவைத்தும் தாக்குதல்களை நடத்தி வருவதால் பாகிஸ்தான் அரசு மட்டுமல்ல சீனாவும் இந்த தாக்குதலினால் குழப்பமடைந்திருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. வடகொரியாவை அணுவாயுதங்கள் அற்ற நாடாக்க இருப்பதாக அமெரிக்காவும் அதன் ஆசிய கூட்டாளிகளும் கூறுவது குறித்து அந்த நாட்டின் உடைய ஊடகங்கள் கிம் ஜோங் உன்னின் சகோதரியிடம் கேட்டபோது அவர்கள் பகல் கனவு காண்டு கொண்டிருக்கின்றார்கள் என வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன்னின் சகோதரி கிம் ஜோ ஜாங் சாடியுள்ளார். அமெரிக்கா, தென்கொரியா, ஜப்பான் ஆகிய நாடுகள் கடந்த வாரம் நடத்திய மாநாட்டில் வடகொரியாவை நாம் அணுவாயுதமற்ற நாடாக மாற்றுவோம் என உறுதி பூண்டார்கள். இதுகுறித்து வடகொரியாவின் வெளியுறவுக் கொள்கையில் முக்கிய பங்கு வகிக்கும் கிம் ஜோங் உன்னின் சகோதரி கூறியதாவது: வடகொரியா தனது அணு ஆயுதங்களை கைவிடச் செய்ய வேண்டும் என்று நினைப்பது பகல் கனவு மட்டுமே. அணு ஆயுத பலம் பெற வேண்டும் என்பது நாட்டின் அரசியல் சாசனத்திலேயே வலியுறுத்தப்பட்டுள்ளது. எனவே வடகொரியாவை அணு ஆயுதமற்ற நாடாக்குவது தொடர்பாக பிற நாடுகள் ஆலோசிப்பது நாட்டுக்கு எதிரான கடுமையான செயலாகும். வடகொரியா தனது அணு ஆயுத பலத்தை மேலும் அதிகரித்துக் கொள்வதை இது நியாயப்படுத்துகின்றது என்று கிம் ஜோ ஜாங் தெரிவித்துள்ளார். வடகொரியாவின் அணு ஆயுத மற்றும் ஏவுகணை திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்டின் மீது அமெரிக்கா மிக கடுமையான பொருளாதார தடைகளை விதித்துள்ளது.
இந்த சூழலில் வடகொரியா தனது அணுவாயுதங்களை கைவிடவும் அதற்கு பதிலாக அந்த நாட்டின் மீதான பொருளாதார தடைகளை அமெரிக்கா நீக்குவதற்காகவும் இருதரப்பு பேச்சுவார்த்தை அதிபர் டொனால்டு ட்ரம்பின் முதற்கால ஆட்சியில் நடைபெற்றது. அதிபர் கிம் ஜோங் உன்னை ட்ரம்ப் மூன்று முறை நேரில் கூட சந்தித்து பேசினார். இருந்தாலும் பொருளாதார தடைகளை உடனடியாக கைவிட அவர் தயாராக இல்லாததால் அந்த பேச்சுவார்த்தை முறிவடைந்தது. இந்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம் அமெரிக்க அதிபராக மீண்டும் பொறுப்பேற்ற ட்ரம்ப் வடகொரியாவுடன் அமைதி பேச்சுவார்த்தையை புதுப்பிக்க விரும்புவதாக கூறி வருகின்றார். இதற்கு வடகொரியா இதுவரை பதிலளிக்காத நிலையில் தங்கள் அணுவாயுதங்களை ஒருபோதும் கைவிடப் போவதில்லை என்று வடகொரியாவின் அதிபரின் சகோதரி கூறியிருப்பது ட்ரம்பை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இந்தியாவின் தலைநகர் டெல்லி செங்கோட்டைக்கு வெடிகுண்டு மிரட்டல், போலீஸ் விசாரணை தொடர்ச்சியாக பதற்றம். டெல்லி செங்கோட்டை மற்றும் ஜாமா மசூதி உள்ளிட்ட இடங்களுக்கு பயங்கர வெடிகுண்டுகள் வெடிக்கும் என்று வெடிகுண்டல் மிரட்டல் தொலைபேசி வழியாக விடுக்கப்பட்டுள்ளது. தொலைபேசி மூலம் வந்த மர்ம அழைப்பை தொடர்ந்து வெடிகுண்டு நிபுணர்கள் அதிரடியாக அந்த பகுதிகளில் தீவிர சோதனை நடத்தினர். சோதனையில் எந்த பொருட்களும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்றும் அது போலியான அழைப்பெனவும் தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த மர்ம நபர்கள் குறித்து விசாரணை செய்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார்கள். அமெரிக்காவின் ஏடிஎஃப் தலைமை பொறுப்பிலிருந்து காஷ் படேலை அதிரடியாக நீக்கம் செய்த உயர்நீதிமன்றம். ஏடிஎஃப் அமைப்பு செயல் தலைவராக இருந்து வந்த இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த காஷ் படேலை அந்த பதவியிலிருந்து நீக்கம் செய்து அந்நாட்டு நீதித்துறை உத்தரவை பிறப்பித்துள்ளது. உலகில் செயற்படும் உளவு அமைப்புகளில் மிகவும் வலிமையானது அமெரிக்காவின் எஃப்பிஐ அமைப்பாகும். இந்த அமைப்பு எதிரி நாடுகள், நட்பு நாடுகள் என அனைத்தையும் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிப்பில் வைத்திருக்கும் வேலையை செய்கின்றது. போர்களை கண்காணிக்கவும் கட்டுப்படுத்தவும் செய்வதுதான் இந்த அமைப்புக்கு முழு நேர வேலையாக தரப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட எஃப்பிஐயின் இயக்குநராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த காஷ் படேல் ட்ரம்பினால் நியமிக்கப்பட்டிருந்தார். அமெரிக்க நீதித்துறையின் ஒரு அமைப்பான ஏடிஎஃப் எனப்படும் மது, புகையிலை, துப்பாக்கிகள் மற்றும் வெடிபொருட்களின் பணியகத்தின் இயக்குநராக கடந்த பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி காஷ் படேல் பொறுப்பேற்றார். இந்த பொறுப்பேற்ற மூன்று தினங்களுக்கு பிறகு அவரை எஃப்பிஐ இயக்குநராக ட்ரம்ப் நியமனம் செய்து உத்தரவிட்டார். இதனால் ஒரே சமயத்தில் இரு அமைப்புகளின் தலைமை பொறுப்பையும் அவர் கவனித்து வந்தார். அமெரிக்காவில் ஒருவர் ஒரே சமயத்தில் இரு அமைப்புகளின் தலைமை பொறுப்பில் இருந்து செயல்படுவது மிகவும் அரிதான ஒரு செயல். இந்த நிலையில் ஏடிஎஃப் செயல் இயக்குநர் பொறுப்பிலிருந்து காஷ் படேல் தற்போது நீக்கப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக இராணுவ செயலாளர் டேனியல் ட்ரிஸ்கோல் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். நீதித்துறையின் தலைமையை மாற்றுவது தொடர்பான ஆலோசனை நடந்து வரும் நிலையில் காஷ் படேல் தற்போது நீக்கப்பட்டுள்ளார். பணி செயல்பாடுகள் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று கூறிய நீதித்துறை எதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்ற விவரத்தை வெளியிடவில்லை. ட்ரம்பின் கடந்த அதிபர் பதவி காலத்தில் பாதுகாப்பு உளவுத்துறையில் காஷ் படேல் முக்கிய பதவி வகித்து வந்த நிலையில் அவருடைய நீக்கம் ட்ரம்பின் எதேச்சதிகார போக்குக்கு நீதிமன்றம் வைத்த அதிரடியாக கருதப்படுகின்றது.
சுவிட்சர்லாந்தில் நபர் ஒருவரை கொலை செய்த குற்றச்சாட்டில் இலங்கையை சேர்ந்த இளைஞன் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக சுவிஸ் ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளார்கள். கடந்த மார்ச் முப்பதாம் தேதி சூரிச்சின் முக்கிய புறநகர் பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பில் இந்த சம்பவம் இடம்பெற்றதாக தெரிய வருகின்றது. இதன்போது ஏற்பட்ட வன்முறை மோதலில் குறித்த நபர் கொலை செய்யப்பட்டுள்ளார். நபர் கொலை செய்யப்பட்ட குற்றச்சாட்டில் இலங்கை, சுவிட்சர்லாந்து, துனிசியா ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். வன்முறை மோதலில் படுகாயமடைந்த நாற்பத்தி நான்கு வயதுடைய நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்திருந்தார். கொலை செய்யப்பட்ட நபரின் மிகவும் நெருக்கமான நண்பரும் அதே மேல் மாடியில் வசிப்பவருமான முப்பது வயதுடைய சந்தேக நபர் அதே நாளில் கைது செய்யப்பட்ட சூழ்நிலையில் தற்போது இலங்கை, துனிசியா நாடுகளைச் சேர்ந்தவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். காசா பகுதியில் இஸ்ரேலிய இராணுவம் தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு எதிராக ஹமாஸ் இயக்கத்தின் அல்கசாம் போராளிகளும் இஸ்லாமிய ஜிகாத்தின் அல்குட்ஸ் போராளிகளும் மிக கடுமையான பதிலடி தாக்குதலை நடத்தியிருப்பதாக ஹமாஸ் இஸ்லாமிய ஜிகாத் வெளியிட்டிருக்க செய்திக்குறிப்பில் செய்திகள் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலிய இலக்குகள் மீதான தாக்குதலில் ஹமாசுடன் அதன் இணை இயக்கமான பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத்தும் இணைந்து தாக்குதல் நடத்தியதாகவும், குறிப்பாக அல்ஜாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் ராக்கெட்டுகள் மூலம் இவர்கள் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலினுடைய மெர்காவா டேங்கிகள் அழிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். பதுங்கியிருந்து தாம் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் பாரிய உயிரிழப்புகளை சந்தித்திருப்பதுடன் இஸ்ரேல் இராணுவத்தின் மெர்காவா டேங்கிகளும் சுக்குநூறாக்கப்பட்டிருப்பதாக அல்குட்ஸ் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கும் செய்திக்குறிப்பில் செய்திகள் வெளியாகியுள்ளது. இத்துடன் உலகினுடைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.